மணியம், என் கூட வாய்யா, பண்டார சன்னதியை பார்த்து இந்த பயலை பத்தி சொல்லி வைக்கணும்.
என்ன சொல்ல போறப்பா?
எங்க வீட்டுக்குள்ள வந்து அக்கிரமம் பண்ணிட்டாய்யா.
கார்வார் பிள்ளையா என்ன செய்தாரு?
என் தங்கச்சி கிட்ட.
பாவி, அதையெல்லாம் ஏன்பா அம்பலப்படுத்துற? வீட்டுல நடந்ததை எதுக்காக வெளியில விளம்பரப்படுத்தணும்?
யோ, நீங்க எல்லாம் மனுஷன் இல்ல, அவனை அடக்கிறதுக்கு உங்களால முடியல.
இது பெரிய இடத்து விஷயம்பா, மெதுவா தான் கண்டிக்கணும்.
அடச்சை, உணர்ச்சி இல்லாத பிண்டங்கள், நன்மைக்கு தீமைக்கு வித்தியாசம் தெரியாத நாசக்கார கூட்டம். அக்கிரம செய்யறவங்களை கண்டிக்காம அவங்க சொல்றபடியெல்லாம் தலையாட்ட ஆட்டு மந்த பசங்க. ஒரு மடையனை திருத்த முடியாத நீங்களும் மனுஷனுங்க தானா ஐயா? உங்களுக்கெல்லாம் மானம் இல்ல, உணர்ச்சி இல்ல. இன்னைக்கு என் சகோதரிக்கு ஏற்பட்ட கதி நாளைக்கு உங்க சகோதரிகளுக்கு ஏற்படாதுங்கிறது என்னையா நிச்சயம்? ஒரு மனுஷ ஓனாய இந்த புனிதமான மனத்துல வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் இது நியாயமா இருக்கா?
தம்பி தம்பி, நீ பேசுறத கேட்டா ரோஷம் தான் வருது. ஆனா கை நீட்டி அவங்க கிட்ட காசு வாங்குறமே, என்ன செய்யறது?
என்ன செய்யறது? அவனை திருத்துறது, இல்லாட்டி அவனையும் கொண்டுட்டு நீங்களும் சாகிறது. ஒரு மடையனால இந்த ஊரே கடறதா ஐயா? இவ்வளவு தெரிஞ்சு அவனை சும்மா விட்டு வச்சிருக்கீங்க பாருங்க. முதல்ல உங்களையெல்லாம் ஒழிக்கணும். சரி இருக்கட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியாம இந்த இடத்தை விட்டு நான் நகர போறதில்லை. ஒண்ணு, நாலு பேருக்கு முன்னாலே அவன் மன்னிப்பு கேட்டு திருந்தணும், இல்ல அவனை இந்த ஊரை விட்டே விரட்டணும்.
தம்பி, வீணா கோபிக்காத, பதறினா எல்லாம் செதறி போயிடும்.
போகணும். இவன் தான் புடிங்க, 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 புடிங்க. ஐயா, இந்த கார்வார் புள்ள எங்க வீட்டுல வந்து அக்கிரமம் பண்ணிட்டா ஐயா.
பாத்தீங்களா பாத்தீங்களா, பொய் கேசி ஜோடிக்கிறதானே.
அட பாவி, எல்லாம் வந்து பேசலாம் வாப்பா. ஐயா, நான் ஒண்ணும் செய்யலையா ஐயா. ஐயா.